அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அத்வைதமா துவைதமா பக்தியா ஞானமா, இதுல எது உயர்ந்தது எது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாம் வேற எக்ஸ்பிளைன் பண்ணணும். அத்வைதம் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, இருப்பது ஒன்றே, அதுவே அனைத்துமாக இருக்கிறது, அனைத்தும் நானே அப்படின்னு உணர்வது அத்வைதம். இருப்பது அனைத்தும் கண்ணனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அனைத்தும் கண்ணன், நான் அந்த கண்ணனின் ஒரு அங்கமாக இருந்து கண்ணனை ரசித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது துவைதம் அப்படின்னு வந்துடுது. ஞானம் அப்படிங்கிறதுனா பியூர் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு வருது. ஞானம்னா என்ன? பியூர் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் மூலியமாக. அதே சமயம் இன்னொன்னு என்னன்னா, இந்த பியூர் பக்தினா என்னன்னா உணர்வு பூர்வமான பியூர் உணர்வு, அதாவது பியூர் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது பக்தி. முதல்ல இந்த ஞானம், பக்தி, அத்வைதம், துவைதம் அப்படின்னு நாலு இதை போட்டு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த ஞானம்னா என்ன அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கயிறு இருக்கிறது, கயிறில் பாம்பு இருப்பதாக நினைத்து பதறுகிறேன், துடிக்கிறேன், டென்ஷன் ஆகிறேன். அப்போ நான் பியூர் அண்டர்ஸ்டாண்டிங்ல வர்றேன், பியூர் புரிதல்ல வர்றேன், புரிஞ்சுக்கிறேன், ஓ இது பாம்பா கயிறா அப்படின்னு அண்டர்ஸ்டாண்டிங்ல நான் வந்து புரிதல் மூலியமாக அது நகரவில்லை, இது பாம்பல்லன்னு நான் புரிஞ்ச மறுவினாடி நான் கம்ப்ளீட் ரிலாக்ஸ் ஆயிடுவேன். இது ஞானம். இதுவே பக்தின்னா அந்த கயிற்றில இருக்கிற பாம்பை பார்த்து பதறுகிறேன், கலங்குகின்றேன், அந்த நேரத்துல பியூர் கான்சியஸாக, ரிலாக்ஸ்டாக, அமைதியாக, உணர்வு பூர்வமாக, இல்ல அன்பின் வடிவமாக அப்படின்னு அந்த கயிறை நான் பார்த்தா போதும். எந்த அண்டர்ஸ்டாண்டிங் தேவையில்லை, எந்த அண்டர்ஸ்டாண்டிங் தேவையில்லை, எந்த புரிதல் தேவையில்லை, எந்த அனலிட்டிக்கல் பவரும் தேவையில்லை. பியூரா என் உணர்வு பூர்வமாக, அது உணர்ச்சி கொந்தளிப்புகள் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், அந்த பியூர், அந்த சுத்தமான உணர்வு பூர்வமாக ஒரு விஷயத்தை நான் வந்து அந்த உணர்வு பூர்வமாக அந்த கயிறை பார்த்தேன்னா கிளியரா தெரிஞ்சிடும் அது கயிறு பாம்பே இல்லை, ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடும். இது புரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். இப்படி இந்த கிளியரா தெரியும் போது கம்ப்ளீட்டா மனம் என்ன ஆகும்? ரிலாக்ஸ் ஆகும். அப்ப அவன் ஞானம் மூலியமாக ரிலாக்ஸ் ஆனா, இவன் பக்தி மூலியமாக ரிலாக்ஸ் ஆனான். இப்ப இதுதான் ஞானம், இதுதான் பக்தி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இங்க கேள்வி என்னன்னா, அத்வைதமா துவைதமா அப்படின்னு கேட்கும்போது ஒண்ணு அத்வைதத்துல இருக்கணும், இல்லைன்னா துவைதத்துல இருக்கணும். ரெண்டுமே ஞானம் தான், ரெண்டுமே ஒன்றை குறிக்கும் இருவேறான கருத்துக்கள். ஏன்னா ரோல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ அத்வைதம் அப்படிங்கிற போது நான் வரும். இப்ப எனக்கு ரோல் இருக்கிற இடத்துல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எனக்கு ரோல் இருக்கிற இடத்துலயே இரண்டு விதமாக வருகிறது. ஒரு இடத்துல என் ரோல்ல என் சுதர்மமாக அது இருக்கும் பட்சத்துல நான் அதை என்ஜாய் பண்ணும்போது அது அத்வைதமாக இருக்கும்போது வரும், அது நான் ஃபீல் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். என் சுதர்மம் இல்லாத ஒரு விஷயத்துல அது நானல்ல என் கண்ணன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா அது சூப்பரா இருக்கும், துவைதத்துல இருக்கும் அந்த ஒரு ஞானம். கொஞ்சம் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தன் வந்து லட்டு சாப்பிட்றான். அந்த ஒருத்தன் லட்டு சாப்பிட்றான், நான் இங்க இருந்து பாக்குறேன். சாப்பிடுபவன் நான் அல்ல, பார்ப்பவன் நான். நான் சாப்பிடல, இன்னொருத்தன் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லும்போது இங்க ரெண்டு இருக்கு. இன்னொருத்தன் சாப்பிட்றதை விட நான் லட்டு சாப்பிட்டா எனக்கு என்ஜாய்மெண்ட் ஜாஸ்தி. அதுவே இன்னொருத்தன் லட்டு சாப்பிட்றான் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது சில இடத்துல எனக்கு என்ஜாய்மெண்ட் கம்மியா இருக்குன்னா அந்த இடத்துல அத்வைதம் சூப்பரா இருக்கு. நானே லட்டு சாப்பிடுகிறேன், அப்ப நானே லட்டு, நானே அவன், நானே சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்னு ஒரு ஃபீல் வந்தா சூப்பரா இருக்கும். ஸோ அங்க ஃபீல் வந்து பார்த்தா நான் அப்படின்னு சொல்லும் போது அந்த அத்வைதம் ரொம்ப அருமையா இருக்கும் சில இடத்துல. அது என் சுதர்மத்தில் இருக்கும். இந்த சுதர்மம்னா லட்டு சாப்பிடுவது என் சுதர்மமாக இருக்கும் பட்சத்துல மட்டும்தான். அது விருப்ப இல்லாம சமநிலையில இருந்தாதான் இந்த சுதர்மம் என்னன்னு புரியும். அந்த என் சுதர்மம் விஷயமான விஷயத்தில் நான் வந்து அதை நானே அதை செயலாற்றி அனுபவிக்கும் போது அனைத்தும் நானாக இருக்கும்போது அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். சில இடத்தில் என் சுதர்மம் இல்லாத விஷயங்கள் அங்கே அரங்கேறி கொண்டிருக்கும். அப்போது நான் அப்படிங்கிறத கனெக்ட் பண்றதை விட துவைதத்துல அது கண்ணன் அப்படின்னு ரசிக்கும் போது செம கிக்கா இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், இப்ப லட்டுக்கு நான் இப்போ லௌகீகத்துல லட்டு இன்னொருத்த சாப்பிட்றத பாக்குறத விட நான் சாப்பிட்டா கிக்கா இருக்கும், புரியுது, சூப்பர். காதலும் காதலி அங்கே கொஞ்சிருப்பதை போவதை விட நான் காதலியை கொஞ்சுவது கிக்க ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இங்க அத்வைதம் சூப்பரா இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, இப்ப வீட்டுல பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் ரெண்டு பேரும் சண்டை போடுறான். ஒரு சின்ன பிரச்சனை, எதிர் எதிர் வீடு, ஏதோ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பயங்கரமான வாய் தகராறு, கை தகராறு, பயங்கரமான சண்டைகள் அங்கே ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்க ஒரு லௌகீகத்துல இருக்கிறவனுக்கு சூப்பரா அதை ரசிப்பது அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சுத்தி ஒரு இரநூறு பேர் நிற்பான், சூப்பராக அருமையாக அதை ரசித்துக் கொண்டிருப்பான். ஆனா அதுவே அந்த சண்டை தன் வீட்டில் நடக்குது, தான் அந்த சண்டையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது அது அவன் சுதர்மத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அங்க நான் அத்வைதம் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இதுவே வந்து ஒரு கராத்தே மாஸ்டரா இருந்து கை பயங்கரமான சண்டையில் வில்வித்தவனாக இருந்தா அவனுக்கு சண்டை அத்வைதமாயிரும். அப்ப வேற ஒன்று வந்து அவனுக்கு துவைதமாகிரும். அது ஏன்னா அது சுதர்மத்துல வந்துடுது. அப்ப எதுவெல்லாம் சுதர்மத்துல இருக்கிறதோ அதை அத்வைத பாவனையுடன் அனுபவித்தால் கிக்கு அதிகமா இருக்கும். என் சுதர்மத்தில் இல்லாத ஒரு விஷயத்த கண்டிப்பா அது நானாக இருக்க வாய்ப்பு இல்லை, இல்லை என் சுதர்மத்துல இல்லை இல்லை அப்ப அது நான் தான், நான் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்ல அவன் துவைதத்தை கொண்டு வந்து அது கண்ணன். அப்போ எனக்குள்ள இருக்கிற கண்ணன் தான் அங்கேயும் கண்ணன் தான் இங்கேயும் கண்ணன் தான் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல கண்ணனை நான் இப்ப ரெண்டா பிரிச்சுட்டான், கண்ணன் நான். ஆனா கண்ணனுக்குள்ளதான் நானும் இருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி அந்த துவைதத்துல நானே கண்ணன் அப்படிங்கிறத விட கண்ணனை நான் ரசித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஃபீல்ல என் சுதர்மத்தில் இல்லாத விஷயத்துல அருமையா துவைத பாவனையில என்ஜாய் பண்ணும்போது சூப்பரா இருக்கும். இந்த இதுல ஏமாற்றி கொள்ளாமல் உங்க விருப்பு வெறுப்பை கலந்துட்டீங்கன்னா இந்த சுதர்மங்கிற வார்த்தையை தவிர்த்து விரும்புற இடத்துல அத்வைதம் சொல்லி ஏமாத்திக்கலாம், வெறுக்கிற இடத்துல துவைதம் சொல்லி ஏமாத்திக்கலாம். அப்படி இல்லை, நீங்க அந்த விருப்ப வெறுப்பை எடுத்துட்டு நீங்க பார்த்தீங்கன்னா சுதர்மத்துல அத்வைதத்தையும் சுதர்மம் இல்லாத விஷயத்தில் நான் ஆடியன்ஸா இருந்து ரசிக்க வேண்டிய வேலை இருக்கு. அது கண்ணனாக பாவித்து சூப்பரா ரசிச்சும் என்ஜாய் பண்ணலாம். இல்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாத்தையும் அத்வைதத்தை தான் பார்ப்பேன், ஓகே. இல்ல எல்லாத்தையும் துவைதத்தை தான் நான் பார்க்கேன், அப்படி ஒரு சுதர்மம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஓகே, வெள்ளம் கூட நீங்க அப்படியும் என்ஜாய் பண்ணிக்கலாம், இதுல ஒன்றும் தவறே இல்லை. இதுல வந்து அது அவனவனுடைய சுதர்மத்தை பொறுத்துதான் நான் அத்வைதத்தை எடுத்துக்கொள்வதா துவைதத்தை கண்ணா ரெண்டுக்கு வித்தியாசம் பார்த்துட்டாலே காலி. கண்ண சூப்பரா சொல்றான், சந்நியாச யோகத்தையும் கர்ம யோகத்தையும் வேறு வேறா பார்த்தா காலி. பாவே வீண பக்தி, பக்தி வீண முக்திங்கிறான். அப்ப பாவமும் பக்தியும் பிரிக்க முடியாதுங்கிறான். சோ இங்க பாவம்ங்கிறது நீங்க ஞானமா வச்சுக்கோங்க, பக்தியா வச்சுக்கோங்க, அப்ப ரெண்டு வேற வேற இல்லை. அப்போ எல்லாமே பிரிக்க முடியாத ஒன்றாக தான் இருக்கிறது. அதை நம்ம கிளீனா நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நாம்தேவ் வந்து சூப்பரா பக்தி பாவத்துல பக்தி பண்றார், டெய்லி பூஜை பண்றார், ஆஹ் புலன்களை கண்ட்ரோல் பண்றார், வீட்டுக்கே போகல, எந்நேரம் அங்க இருக்கிறார். ஆனா அவருக்கு வந்து அனைத்தும் ஒன்றே என்கின்ற பாவம் இல்லை. அதனால அவர் வந்து விட்டோபா கைச்சட்டை போய் சிஷ்யனாக சேர்ந்து அந்த உன்னத அத்வைத பாவத்தை உணர நேர்ந்தது. அதுவே நம்ம உத்தவனா இருக்கான்னு வச்சுக்கோங்க. உத்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா அனைத்தும் ஒன்றே ஒரு பாவம் இருந்தது, ஆனால் அவனுக்கு பக்தி செய்ய தெரியவில்லை. அதனால் ராதையிடம் செல்கிறான். ராதை பக்தி செய்து கொண்டிருந்தாள், அனுபவித்துக் கொண்டிருந்தாள், செயலாற்றி கொண்டிருந்தாள். ஸோ அப்ப அந்த பக்தியில போய் பார்த்த பிறகு அப்போ ராதையிடம் சரண்டர் ஆகிறார். அதனாலதான் சொல்றேன், அப்ப அத்வைதம் துவைதம் அப்படிங்கிறது இங்க பிரிச்சு பார்க்க முடியாது. ஸோ இரண்டும் ஒன்றென்று புரிந்து கொண்டு, ஆனா இரண்டு ஒன்றுதான், ஏன் ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம், அந்த உன்னதத்தை புரிந்து கொண்டு என் சுதர்மத்தில் அத்வைதத்தையும் என் சுதர்மம் இல்லாத விஷயத்தில் துவைதத்தையும் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில். ரெண்டாவது ஞானம் பக்தி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுவும் உங்க சுதர்மத்துல தான் வருது. இந்த புத்தி யோகத்தை கடைபிடிக்கவனுக்கு, புத்தியில் டாமினேஷன் இருக்கிறவனுக்கு, புத்தியில் அகங்காரம் இல்லாதவனுக்கு அவன் கண்டிப்பாக ஞானம் மூலியமாக ரிலாக்ஸா கொண்டு வந்துடலாம். அதுவே உணர்வு பூர்வமாக இருக்கிறவனுக்கு, அந்த உணர்வு எளிதாக உணர்வுகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவனுக்கு அது ஒரு அருமை அருமையான ஃபீல். ஸோ அந்த உணர்வின் மூலியமாகவே எளிதாக அந்த அத்வைதத்தையும் துவைதத்தையும் அடங்கலாம். இல்ல புரிதல் மூலியமாகவே அந்த அத்வைதமோ துவைதமோ அவன் கொண்டு வந்துக்கலாம். இந்த இரண்டும் ஒன்ஸ் அகேன் அவனுடைய சுதர்மத்தை பொறுத்தது, அவனுடைய இயல்பை பொறுத்தது. இப்ப ரெண்டு வேற வேற இல்லை, புத்தி மனசு நீங்க வேற வேற இல்லைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அந்த புத்தியில புரிதல் மூலியமாக வர்றதுக்கு ஒரு சுதர்மம் இருக்கணும். உணர்வு பூர்வமாக அதை வந்து உணர்வை கொண்டு வருவதற்கும் ஒரு சுதர்மம் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் மூலியமாக கொண்டு வந்துடலாம். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, நூறு சதவீதம் உத்தமனை போல் புரிதல் பியூராக இருந்துச்சுன்னா உணர்வு தானாக வந்துடும், இந்த பக்தி வந்துடும். நூறு சதவீதம் உணர்வு பியூராக இருந்துச்சுன்னா தான் சொன்ன ஒரே ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே சொல்லிட்டேன். கயிறை முழுமையாக புரிந்து கொள்ளும் போது, பாம்பு அல்லன்னு முழு முழுமையாக புரிந்து கொள்ளும் போது அது கயிறு தான் புரிந்து கொள்ளும், பயம் போயிடுது, ரிலாக்ஸ் ஆயிடுறான் அவன், சூப்பரா அவனுக்கு அந்த பக்தி வந்துடும், கயிறை விளையாட ஆரம்பித்து விடுவான். அதுவே பக்தியில இருக்கிறவன் புத்தியெல்லாம் யூஸ் பண்ணல, உணர்வு பூர்வமாக அந்த விஷயத்தை அணுகும் போது சூப்பரா அவனுக்கும் புரிஞ்சிருது, இது வந்து வெறும் கயிறு தான். ஆராய்ச்சி செய்தவனுக்கு இது கயிறு தான் புரியுது. அதுக்கப்புறம் அவன் உணர்வு வந்து விளையாடினான். இவன் ஏற்கனவே உணர்வு இருக்கிறது, ஆனால் இவனுக்கும் புரிந்தது அது கயிறு தான் அப்படின்னு. அப்போ இந்த பக்தியில் ஞானம் மறைந்திருக்கும், ஞானத்தில் பக்தி மறைந்திருக்கலாம். அது பூரணமாக இருக்கும் பட்சத்துல. ஆனா ஒன்னை விட்டு இன்னொன்னு இருக்கு அப்படிங்கும்போது எங்கேயோ ஒண்ணு மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் அவர் சொன்னாரு, பாவே வீண பக்தி, பக்தி வீண முக்தி. அப்படின்னா பாவமும் பக்தியும் இரண்டே கலந்திருந்தால் உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். ஒன்றை வைத்துக் கொண்டே எல்லாம் போக முடியாது, இரண்டும் சேர்ந்து இருக்கும். ஆனா நீ ஸ்டார்ட் பண்றது ஒண்ணு, ஃபாலோ பண்றது ஒண்ணு, அது பூரணமாகும் போது இன்னொன்னு சைடு எஃபெக்டா தானா உள்ள வந்துடும். அது உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ உள்ள இருக்கும் என்பதை உறுதி செய்து கொண்டால் நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.